டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலப்பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்விலே இன்றைக்கு ஒரு சின்ன கதையை சொல்லி அதற்கான அறக்கருத்தையும் சொல்லாமல் நினைக்கின்றேன். ஒரு இடத்திலே ஒரு குருவானவர் சிஷ்யர்களுக்கு பாடம் சொல்லி கொண்டு வந்தார். மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொண்டிருந்த வாத்தியார் என்ன இங்கோ சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது அவருக்கு அன்பு பற்றி படிப்பிக்கிறார். அன்புதான் இன்ப ஊற்று, அன்புதான் இன்ப ஜோதி, அன்புதான் உலகமாக சக்தி என்று சொல்லப்படுகின்ற பௌத்த தர்மத்தின் அடிப்படையை போன்று அன்பினுடைய மகத்துவத்தை அவர் சொல்லிக் கொண்டு வருகிறார். சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னார், அந்த நாலு பிள்ளைகள் என்று நாலு பிள்ளைகளிடம் வந்து இங்கே பாருங்க, நாலு பேர் இருக்கிறீர்கள், நீங்கள் அன்பை காட்டுகின்ற ஏதாவது ஒரு பொருளை கொண்டு வாருங்கள் என்று அந்த பிள்ளைகளுக்கு அவர் சொல்லிவிட்டார். அந்த மாணவர்களுக்கு சொன்னார், அந்த சிஷியர்களுக்கு சொன்னார். அவர்கள் தேடி அலைகிறார்கள். தேடி குரு திருப்திப்பட முடிய அன்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு பொருளாக அது இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் தேடி அலைந்த போது முதலாவதாக போனவன் என்ன செய்தான் என்றால், அன்பை காட்டுகின்றது, அன்புக்கு அடையாளமாக கொடுக்கிற பரிமாறுகின்ற ஒரு பொருள் பூ. ஆகவே ஒரு பூவை தன்னுடைய பிடுங்கிக் கொண்டு அவன் குருவுக்கு காட்டுவதற்காக பூவை பிடுங்கிக் கொண்டு வந்தான். இன்னொருவன் மற்ற மாணவன் போகிறான். போகின்ற போது அவனுக்கு பார்க்கின்ற போது பூவை சுற்றி சில பூக்களை சுற்றி தேனீக்கள் மொய்க்கின்றன. இந்த தேனீக்கள் என்னது, பூக்களில் இருந்து தேனை எடுத்து ஒன்றாக சேர்த்து தேனாக உண்டாக்கி அந்த தேன் வதைகளில் இருந்து தேனை மற்றவருக்கு கொடுக்கின்ற பெரிய உதவியை செய்கின்ற காரணத்தினாலே அந்த குறியீட்டை உணர்த்துவதற்காக ஒரு தேனியை பிடித்து கொண்டு, பூவை சுற்றி வருகின்ற ஒரு தேனியை பிடித்து கொண்டு கையிலே மூடி அடைத்து கொண்டு குருவுக்கு முன்னாலே போனான். இன்னொருவன் என்ன செய்தான் என்று சொன்னால், தான் அன்பை காட்டுவதற்கு என்ன செய்தான் என்று சொன்னால், ஒரு குருவி குஞ்சை தாய் எதிர்பார்த்து கூட்டிலே தங்குகின்ற ஒரு குருவி குஞ்சை பிடித்து கொண்டு போகிறான். காட்டுவதற்கு தாயினுடைய அன்பை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ஒரு குருவி குஞ்சை கையிலே பிடித்து கொண்டு போகின்றான். இன்னொருவன் ஒன்றும் கொண்டு இல்லை, வெறுங்கையோடு போகின்றான். குரு எல்லாருடைய கைகளையும் விரிக்கும்படி சொன்னார். முதலாம் அவன் விரிக்கின்ற போது அங்கே அழகிய ஒரு ரோஜா பூ இருந்தது. ரெண்டாம் அவன் விரிக்கின்ற போது ஒரு தேனை எடுத்து சுவைக்கின்ற தேனி இருந்தது. மூன்றாம் அவன் விரிக்கின்ற போது ஒரு குருவி குஞ்சு இருந்தது. நாலாம் அவன் விரிக்கின்ற போது வெறுங்கை இருந்தது. அப்போது அந்த குருவானவர் அவரை பார்த்து கேட்கிறார், மகனே மகனே, உனக்கு இந்த ஒரு அன்பை காட்டுகின்ற ஒரு பொருள் அம்படவில்லையா? அவன் சொன்னான், குருவே, எல்லா இடத்திலையும் பார்த்தேன், பொருட்கள் இருக்கின்றன, ஆனால் அன்பை காட்டுவதற்கு வெறுங்கையை போல வேறு எதுவும் எனக்கு உதாரணமாக படவில்லை.
இங்கே முதலாம் அவர் காட்டினார். முதலாம் அவர் காட்டுகின்ற போது காட்டினார், ரோஜா பூவை காட்டினார். நல்ல அன்பை காட்டுகின்றது, அன்பை உணர்த்துகிறது, அன்பின் வெளிப்பாடாக கொடுக்கின்ற ஒரு பொருள் தான், நான் மறக்கவில்லை. ஆனால் அந்த ரோஜா பூவிலே பல தேனீக்கள் வந்து தங்களுடைய தேனை அருந்தி பல தேனீக்கள் தங்களுடைய உணவு பசியை, உணவு தேவையை நிறைவேற்றுகின்றதற்கு அந்த தேனில் இருக்கின்ற அந்த பூவிலே இருக்கின்ற தேன் உதவும் என்பதனால் பலரை பசிக்க வைத்து விட்டு ஒரு ரோஜா பூவை பிடுங்கி வருவதற்கு எனக்கு மனம் பெறவில்லை. அந்த பலரை பசிக்க வைக்கின்ற ஒரு அன்பு எனக்கு தேவையில்லை என்று அதை விட்டு விட்டேன். சரி, இரண்டாம் அவன் கொண்டு வந்திருக்கிறானே, மற்றவர்களுக்கு தேனி எடுத்து கொடுக்கின்ற தேனியை, அந்த தேனியை அவன் அது அதிலும் அன்பு இல்லையா என்று கேட்டார். அவன் சொன்னான், தேனி என்ன செய்கிறது? தேனி தன்னுடைய தேன் முயற்சியினாலே தேனை தேடிக்கொண்டே உண்டாக்கி எதிர்காலத்து தேவைக்காகவும் எதிர்காலத்திலே தன்னுடைய குழந்தைகள் பிள்ளைகள் சுற்றத்தார் அருந்துவதற்காகவும் தேனை சேகரிக்கின்றது. இப்போது அந்த தேனியை நான் பிடித்து கொண்டு வந்தால் அந்த தேனியை சேகரிக்கின்ற தேன் குறைவது மட்டுமல்ல, அந்த அந்த குலமே அழிந்துவிடும். அதனாலே அப்படி ஒன்றும் தேவையில்லை. மூன்றாவது குருவி குஞ்சு தாய் அன்புக்கு ஏங்கி கொண்டிருக்கிறது. எப்போது தாய் வருவா, தனக்கு உணவு தருவான்னு பார்த்து கொண்டிருக்கிறது. அதை பிடித்து வந்தான், அன்பை நான் கொன்றவனாவேன், ஆகவேதான் நான் வெறுங்கையுடன் திரும்பினேன் என்று அந்த மாணவன் சொன்னான். உடனே குரு அவரை கட்டி தழுவி சொன்னார், நீதான் அன்பை உணர்ந்தனே. அன்பு என்பது நாங்கள் மனத்தினால் கொடுக்க வேண்டிய ஒரு பொருளை தவிர பொருட்களால் நிறைவு செய்யக்கூடிய ஒரு பொருள் அல்ல என்ற அந்த தத்துவம் இதை சொல்லப்படுகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.